தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளை இனிமையான ஒரு நாளாக தேவன் தந்திருக்கிறதுனாலே அவரை துதித்து நாம் எல்லாரும் சேர்ந்து பாடப்போகிறோம். உற்சாகமாய் பாடுவோம். நன்றி என்று சொல்லுவோம், நல்ல தேவன் கிருபை செய்தார். நன்றி என்று சொல்லுவோம், தேவன் இவன் கிருபை செய்தார். நன்மைகளை நினைத்து கொண்டு நன்றியுடன் துதியுடன் நன்றி நன்றி ஐயா, நன்றி ஏசையா, நன்றி நன்றி ஐயா, நன்றி ஏசையா. நன்றி என்று சொல்லுவோம், நல்ல தேவன் கிருபை செய்தார். நன்றி என்று சொல்லுவோம், நல்ல தேவன் கிருபை செய்தார். உங்க ஜீவனை தந்தே உமக்கு நன்றி ஐயா, பாவத்தை சுமந்தி உமக்கு நன்றி ஐயா. சொல்லுவோம், ஜீவனை தந்தி உமக்கு நன்றி ஐயா, என் பாவத்தை சுமந்தி உமக்கு நன்றி ஐயா. சாப நோய்களையெல்லாம் முறியடித்தீரே, சாப நோய்களையெல்லாம் முறியடித்தீரே. புது வாழ்க்கையை தந்து என்னில் சந்தோஷம் கொண்டீ. நன்மைகளை நினைத்து கொண்டு நன்றியுடன் துதியுடன் நன்றி நன்றி ஐயா, நன்றி ஏசையா, நன்றி நன்றி ஐயா, நன்றி ஏசையா. நன்றி என்று சொல்லுவோம், நல்ல தேவன் கிருபை செய்தார். நன்றி என்று சொல்லுவோம், நல்ல தேவன் கிருபை செய்தார். என்னை பேர் சொல்லி அழைத்தீ உமக்கு நன்றி ஐயா, உங்க அன்பை அள்ளித்தந்தீ உமக்கு நன்றி ஐயா. உங்க பேர் சொல்லி அழைத்தீ உமக்கு நன்றி ஐயா, உங்க அன்பை அள்ளித்தந்தீ உமக்கு நன்றி ஐயா. என்னை வாலாக்காமல் தலையாக்கினி, என்னை கீழாக்காமல் மேலாக்கினீர். என்னை வாலாக்காமல் தலையாக்கினீர், கீழாக்காமல் மேலாக்கினீர். நன்மைகளை நினைத்து கொண்டு நன்றியுள்ள துதியுடன் நன்றி நன்றி ஐயா, நன்றி ஏசையா, நன்றி நன்றி ஐயா, நன்றி ஏசையா, நன்றி நன்றி ஐயா, நன்றி ஏசையா. சொல்லுங்க, நன்றி நன்றி ஐயா, நன்றி ஏசையா.
உங்க நாமத்தை நாங்கள் உயர்த்தி மகிமைப்படுத்துகிறோம். தகப்பனே, உங்க பரிசுத்த பிரசன்னம் எங்களை ஆளட்டும். ஜீவனை தந்தி உமக்கு நன்றி ஐயா, என் பாவத்தை சுமந்தி உமக்கு நன்றி ஐயா. சாப நோய்களையெல்லாம் முறியடித்தீரே, புது வாழ்க்கையை தந்து என்னில் சந்தோஷம் கொண்டீ. நன்மைகளை நினைத்து கொண்டு நன்றியுள்ள துதியுடன் நன்றி நன்றி ஐயா, நன்றி ஏசையா, நன்றி நன்றி ஐயா, நன்றி ஏசையா. ஆவியானவரே உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆவியானவரே உமக்கு நன்றி சொல்லுகிறோம். பரிசுத்தரே உமக்கு நன்றி ஐயா, உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. அன்பு கூறுவே இன்னும் அதிகமா ஆராதிப்பே, இன்னும் ஆர்வமா முழு உள்ளத்தோடு ஆராதிப்பே, முழு பலத்தோடு அன்பு கூறுவே. ஆராதனை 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 ஆராதனை. அன்பு தகப்பனே, உங்கள் பாதத்தில் எங்களை சம்பூர்ணமாய் சமர்ப்பிக்கிறோம். நீர் எங்களை பலப்படுத்தி ஆசீர்வதியும். இந்த நாளை பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே சங்கீதம் 130வது சங்கீதம் அதனுடைய 3-4 வசனங்களை நான் வாசிக்கிறேன். கர்த்தாவே, நீர் அக்கிரமங்களை கவனித்திருப்பீரானால் யார் நிலைத்திருப்பான்? ஆண்டவரே, உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை நம்ம படிக்கும் பொழுது வேதவசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் நம்முடைய அக்கிரமங்களை கவனித்திருப்பாரானால் நம்ம யாருமே நிலை நிற்க முடியாது. வேதவசனம் தெளிவாக சொல்லுகிறது, தேவன் நம்முடைய பாவத்தை மாத்திரம் பார்த்து நம்மளை தண்டிக்கணும்னு அவரை யோசித்து செயல்படுகிறார் என்றால் நம்ம யாருமே இந்த உலகத்தில் நிலை நிற்கவே முடியாது. ஆமே, நம்ம அழிஞ்சுதான் போவோம். ஆனால் ஏன் ஆண்டவர் நம்முடைய பாவத்தை அவர் பார்க்காம ஏன் ஆண்டவர் நம்ம மேலே அன்பு பாராட்டுறார் தெரியுமா? ஒரே ஒரு காரியம்தான். அது என்னவென்றால், உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு. ஆண்டவரிடத்துல அவருடைய பிள்ளைகளுக்கு, ஆண்டவரிடத்துல வருகிறவங்களுக்கு, அவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு கர்த்தர் மன்னிப்பு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நீங்கள் கேட்கலாம், ஆண்டவர் எல்லாற்றையும் மன்னிப்பாரா? நான் செஞ்சது துரோகம், நான் செஞ்சது பெரிய பாவம், பயங்கரமான பாவம் செஞ்சுருக்கேன், ஆண்டவருக்கு விரோதமாக, தேவனுடைய உள்ளம் துக்கப்படும் விதமாக ரொம்ப நடந்திருக்கிறேன், எனக்கு மன்னிப்பு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுடைய மனசில் இந்த நாட்களில் இருக்கலாம். அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் அப்படி கேட்குறீங்களா? அப்படி யோசிக்கிறீங்களா? நிச்சயமாக சொல்கிறேன், ஆண்டவர் நம்மளை மன்னிக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அவரிடத்தில் நமக்கு திரளான மன்னிப்பு உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. எவ்வளோ பெரிய கொடுமையான பாவத்திலே நீங்கள் வாழ்ந்திருந்தாலும் மனம் திரும்புகிறவங்களுக்கு ஆண்டவர் மன்னிப்பு வச்சிருக்கிறார். அதுக்காக எல்லாரையும் ஆண்டவர் மன்னிக்கிறார்னு சொல்ல முடியாது. மனம் திரும்பி வரணும். இந்த பாவ வழி எனக்கு வேண்டாம், நான் இனி பரிசுத்தமாய் வாழ்கிறதுக்கு என் வாழ்க்கையில் தீர்மானம் எடுக்கிறேன், ஆனால் இந்த வழியை விட்டு நான் விலகி திரும்பி வருகிறேன் என்று சொல்லி நீங்கள் தீர்மானம் எடுத்தால் எவ்வளோ பெரிய பாவியானாலும் உங்களை மன்னிப்பார். ஒருவேளை அரசாங்கத்தால் கூட மன்னிக்க முடியாமல் இருக்கலாம். அப்படிப்பட்ட குற்றங்கள்லாம் செஞ்சவங்களாக இருந்தாலும் தெய்வம் மன்னிக்கிறவராக இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையை அதை சிந்திச்சு பாருங்கள். நீங்கள் ஏதாகிலும் பாவத்தின் பிடியில் அப்படியே சிக்கி வெளியே வர முடியாமல் கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறது போல பாவ அடிமைத்தனத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்களா? உங்களுக்கு வெளியே வர்றதுக்கும் மீட்படைவதற்கும் மன்னிப்பு தருவதற்கும் இயேசு போதுமானவராக இருக்கிறார். நீங்கள் செஞ்சது ஒருவேளை யாருக்கும் தெரியாமல் இருக்கலாம், ரகசிய பாவமாக கூட இருக்கலாம். எவ்வளோ பெரிய ரகசிய பாவமானாலும் மன்னிக்கிற தேவன் கூட இருக்கிறாரு. உங்களை என்னையும் அவர் மன்னிப்பார். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்று சொன்னது போல நீங்கள் அவர்கிட்ட அறிக்கை செஞ்சு பாருங்கள். 1 யோவான் 1:7-9 படிச்சீங்கன்னா இயேசுனிடத்தில் வந்து பாவங்களை அறிக்கை செய்தால் அவங்கள அவர் மன்னிக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட திரளான மன்னிப்பு இன்றைக்கு கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு கிடைக்கட்டும். நான் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் மன்னிப்பு பெற்றவர்களாக இயேசுவுக்கு சாட்சியாக வாழ உங்களை ஒப்பு கொடுங்க. ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, யாரெல்லாம் பாவத்தின் பிடியில் நான் சிக்கியிருக்கிறேன், எனக்கு வெளியே வர வழி தெரியலை, அகப்பட்டு கிடக்கிறேன், என்னை மீட்டருளும் என்னை ரட்சியும் என்று கேட்குறாங்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு இன்றைக்கு கர்த்தர் அந்த ரட்சிப்பை கொடுத்து உயர்த்துவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். மன்னிப்பை கட்டளையிட்டு மேன்மைப்படுத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.